வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு முதலில் எனது இனிய வணக்கம். நான் என் பெயர் Sundarraj, chairman Shubham group of companies. Shubham group of கம்பெனிஸை பற்றி ஒரு சிறிய ஒரு விளக்கம். இந்த நிறுவனம் வந்து பல்வேறு நிறுவனங்களை உள்ளடக்கியது சுபம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ். இதில் பிரைமரியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய லாரி போக்குவரத்து நிறுவனம் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பண்ணுறோம். ஆல் இந்திய அகில இந்திய அளவில் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகளை கொண்டு பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு தனி மனிதனோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச லாரி வச்சுருக்கிற ஒரு நிறுவனம் இதுதான். இந்த கப்பல் போக்குவரத்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு முதலீடை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த சேவையை வந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி துவங்குறதுக்கான ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட்டிருந்தோம். இது இல்லாமல் பல்வேறு தொழில்களில் நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுபம் வந்து தன்னுடைய ஃபெரி ஃபெரி சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கப்பல் போக்குவரத்து சேவை நேரடியாகவே வந்து இயக்கப் போகிறது. சிவகங்கையினுடைய போக்குவரத்து சேவையை இனி வந்து சுபம் ஃபெரி நேரடியாக கையாளப் போகிறது. இது பத்திரிகை துறைக்கு முதல்ல நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறதுல நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். அடுத்ததாக இப்போ இந்த சேவை பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதி துவங்குறதா நாங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருந்தோம். முன்னாடியே வந்து ஊடகத்துக்கு கொடுத்துருந்தோம். இன்னும் அங்கே இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் வந்து சரியாக வராதனால இருபத்தி மூணாம் தேதி மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் எங்களுடைய சேவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அநேகமாக நாங்கள் எதிர்பார்க்கறது எண்ட் ஆஃப் the டிசம்பராக இருக்கும். மாத இறுதி ஆறு முதல் தேதி ஜனவரியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த சேவை துவங்கும் போது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மூன்று மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி உங்களுடைய எல்லாரோட ஒரு ஒத்துழைப்பு, வந்திருந்த பயணிகளோட ஒரு பேராதரவில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடந்து நடைபெற்றது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இந்த சேவை அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் துவங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நாங்கள் வந்து அடிஷ்னலாக நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதில் வந்து முதலாவது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதிகபட்ச பயணிகள், டூரிஸ்ட் பயணிகள் வரணும், ட்ராவலர்ஸ் அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கட்டணத்தை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியனுடைய மணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூறுபா வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் சேர்த்து நம்ம வந்து கிளைம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து பே பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ இலவச லக்கேஜோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதனுடைய இதில் வந்து மாற்றி அமைக்கிறோம். ஒன்பதாயிரத்தி எழுநூறுங்கிறது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம வந்து கட்டணத்தை குறைக்கிறோம். மற்றபடி யாருக்கு பொதிகை தேவைப்படுதோ போ லக்கேஜ் வேணுங்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட் பேஜ்லேயே நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வரலும் காலையிலே பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விடியகாலம் வந்து ஒரு நாலு மணி ஐந்து மணிக்கெலாம் நாகப்பட்டினத்தில் வந்துடுறாங்க. திருப்ப இங்கே வரும்பொழுதும் உங்களுக்கு வந்து முன்னாடியே ஒரு பதினோரு மணிக்கெலாம் வந்துடுறாங்க. அவங்களுக்கான ஒரு உணவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடர்பாடுகளாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து போக்குறதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வந்து ஆரம்பிக்கும் பொழுதே காலையில் வரக்கூடிய அங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து காங்கேசன் வரக்கூடிய பயணிகளுக்கு காலை உணவாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங்கில் இட்லி, பொங்கல், உப்புமா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு உணவை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுமாதிரி இங்கேருந்து மதியம் கிளம்பக்கூடிய பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரா ரைஸ் வித் தால் தால் ஜீரா ரைஸோட ஒரு தால் மக்கனி ஆர் வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி இந்த மாதிரி உணவுகள் வந்து மத்தியானம் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாகவே வந்து இந்த முறை நாங்கள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெரியில் இது வரலும் நம்ம வந்து காஃபி டீ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பேக்கெடு நம்ம வந்து ப்ரெசர்வ் அந்த ஐட்டம்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த முறை வந்து இந்த பயண சேவை துவங்கும் பொழுது ஃப்ரெஷ் மில்க்லேயே நம்ம வந்து ஃப்ரெஷ் மில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தரமானதாகவும் அதே சமயத்தில் அவங்களுடைய தேவைகளை வந்து ஒரு நல்லா பூர்த்தி செய்யணுங்கிறதுக்கு நாங்கள் முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். ஸோ இது ஈவன் தோ ஃப்ளைட் சர்வீசஸில் கூட இந்த மாதிரி ஃப்ரெஷ் மில்க் பண்ண முடியறதில்ல. ஸோ அந்த ஒரு வசதியை வந்து இதில் வந்து ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் ஹெல்தி ஃபுட்டு ஃப்ளைட்டில் நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ப்ரிசர்வேஷன் இல்லாத ஓரளவுக்கு நல்லா ஃபுட்டு கொடுக்குறாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற ஃபுட்டு. அந்த மாதிரி ஃபுட்டை வந்து இந்த தடவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நாங்கள் அந்த ப்ரிசர்வேஷன் ஃபுட்டு தான் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அதை வந்து எடுத்துகிட்டு ப பதப்படுத்தப்பட்ட அந்த மாதிரி இது இல்லாமல் கொஞ்சம் நல்ல உணவாகவும் உடம்புக்கு வந்து ஒத்து போகக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இல்லாத ஒரு உணவை கொடுக்கணும்னு நினச்சிருக்கிறோம். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து இந்த முறையிலேருந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது இல்லாமல் டியூட்டி ஃப்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை ஆரம்பிக்கும் பொழுதே வந்து அநேகமாக வந்து வந்துடும். ஏன்னா அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஆல்மோஸ்ட் இறுதி தருவாயில் இருக்குது. இந்த முறை பயணிகள் பயணிக்கும் பொழுது டியூட்டி ஃப்ரீ ஷாப்பும் வரும். இதெல்லாம் அடி ஒரு அடிஷ்னல் வசதிகளாக நம்ம வந்து பேசஞ்சருக்கு பயணிகளுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நியூ வெப்சைட் இப்போ வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம். டிக்கெட் வெப்சைட் இதுக்கு மட்டும் இருந்ததை இப்போ மாற்றி வந்து பார்த்திங்கன்னா சுபம் நேரடியாக கையாள போகிறதுனால செயில் சுபம் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வெப்சைட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேக்கேஜஸும் நாங்கள் வந்து அவங்களுக்கு வித் அக்காமடேஷனோட, வித்து லோக்கல் உங்களுக்கான அந்த ப போக்குவரத்து வசதிகளோட சில வசதிகளை வந்து பண்ணி சின்ன சின்ன பேக்கேஜஸ் வந்து ஒரு இரண்டு நாள் இரண்டு இரவு மூன்று நா பகல் வசதிகளோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ம மணியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்க்கும், உங்களுடைய ஸ்ரீலங்கன் மணியில் ஒரு எல்கேஆரில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு middle class and low middle class வந்து நடுத்தர அண்டு கீழே அவங்க இருக்கக்கூடிய பயணிகள் நிறையா வந்து ஒரு உத் ஒரு உந்தப்பட்டு இங்கே வரணும், ஸ்ரீலங்காவோட இயற்கையை வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போகணும். ஏன்னா இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கும் பொழுதே அவ்வளோ ஒரு இயற்கை வளம் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஜாஃப்னாவாக இருக்கட்டும், மன்னாராக இருக்கட்டும், நயினாத்தீவு, இந்தாண்ட உங்களுக்கு முல்லைத்தீவு, திருகோணமலை, அனுராதபுரா, இந்த நார்தன் பார்ட் ஆஃப் இது நிறைய வந்து இருக்கிறதுனால இதுக்கு ஒரு குறைந்த செ செலவில் வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணியிருக்கோம். அதனுடைய டீட்டெயிலும் எல்லாமே நம்ம வந்து புது வரக்கூடிய வெப்சைட்ஸில் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் இப்போ நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சி. நிச்சயமாக இனி வரும் காலங்களில் இதனுடைய சேவை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஆறு நாள், இதுவரையிலும் நான்கு நாள் ஓடிட்டு இருந்தது, இனி ஆறு நாளாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய சேவை ஆரம்பிக்கும் பொழுது இதனுடைய தொடர்ந்து நடைபெறும். பத்திரிகைத்துறை நண்பர்கள் வந்திருந்து இந்த சர்வீஸை இயக்கிறதுல உங்களுடைய பங்கும் ஒரு பங்கு இருக்குது. மக்களுக்கு கொண்டு செல்றதுல உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அளவு லக்கேஜ் தான் இப்பயும் யூஸ் பண்ண போறீங்களா இல்லைன்னு சொன்னா?
லக்கேஜ், ஆ அதை ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி அறுபது கிலோ வந்து வரையிலும் நம்ம கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறோம்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். பட் இந்த முறை கொடுக்க போகிறோம் நாங்கள். ஏன்னா ஐம்பது கிலோ கொடுத்துட்டு இருந்தோம் இது வரையிலும் நம்ம வந்து ஒரு வரங்குழுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அதை அறுபது கிலோ வரலும் புக் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த முறை வெப்சைட்டில் கொடுத்துட்றோம்.
அஹ் அதோடு சேர்த்து இப்போ போன ஏற்கனவே இந்த சிவகங்கை கப்பல் வந்து சர்வீஸில் இருந்தது. அஹ் அதுக்கான பேசஞ்சர்ஸோட வெல்கமிங் எப்படி இருக்குது? உங்களுக்கு போதுமான அளவு அதில் வந்து ஆக குறைஞ்சது செலவினத்தையாவது மீள எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா, அல்லது இது வரைக்கும் நஷ்டத்தில் ஓடுறீங்களா அல்லது லாபம் கிடைக்குதா?
இது இன்றளவுக்கு என்னால் வந்து சரிவர சொல்ல முடியலன்னா கூட ஒரு முதல் ஒரு இரண்டு மாத காலம் வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு லாபகரமானதாக இல்லை. ஒரு கடைசி ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட செலவை வந்து பூர்த்தி செஞ்சுருக்குது அது. ஸோ அதுதான் இப்போ வந்து ஆறு நாளாக நம்ம வந்து அடுத்து தொடர்ந்து இயக்குறோம். பொதுவாக ஒரு பிஸ்னஸ் அப்படி தான் இருக்கும், வியாபாரம் அப்படி தான் இருக்குங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதை என்னை எடுத்த உடனே ஒரு வெற்றியை வந்து நம்ம வந்து பாத்திர முடியாது. இன்னொன்று, ஜனவரியிலேருந்து வரும் பொழுது நமக்கு வந்து உண்மையான நமக்கு நிலவரம் தெரிய வரும். காரணம் என்னென்னா, பயணிகள் வந்து நார்மல் பயணிகளும் வந்து இப்போ வந்து டூரிஸ்ட்டாக வரவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு இந்த பீரியட் ஆஃப் இது ஆரம்பமாக இருந்ததுலேருந்து இப்போ மாறி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குறோம், இந்த சர்வீஸ் வந்து போகும் அப்படிங்கிறதுல. ஸோ அதனால் தொடர்ந்து நடைபெறுங்கிறதுனால பயணிகளோட வரத்து வந்து இன்னும் அதிகமாகும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால தான் வந்து இரண்டாவது ஒரு ஃபெரியை வந்து இங்கே கேகேஎஸ்லேருந்து இயக்கலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சி முன்னெடுத்துட்ருக்குறோம். விரைவில் வந்து அதற்கான ஒரு விஷயத்தை பார்த்துட்ருக்குறோம். அதிவிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலை நேரத்தில் இங்கிருந்து உங்களுக்கு ஒரு கப்பல் எதிர்த்தரப்புக்கு வந்து போகும். அப்போ ஒரு நாளைக்கு இரண்டு கப்பல் போக்குவரத்து சேவை தொடர்ந்து வந்து ரெண்டு போர்ட்லேயும் நடந்து நடைபெறும்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. அதே மாதிரி கேகேஎஸ்லேருந்து கப்பல் சர்வீஸ் போகுது. அஹ் பலாலி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து வெளிக்கிற ஃப்ளைட் வந்து நேரடியாக மதுரைக்கோ சென்னைக்கோ அஹ் அந்த ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்கு போயிடுது. அதில் இருந்து அதை விட இது என்ன ஸ்பெசிஃபிக், நீங்கள் ஏ ஏன் மக்கள் வந்து ஃபெரியை சூஸ் பண்ணணும்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறீங்க?
இரண்டு விஷயம் இதில் நீங்கள் பார்க்கணும். ஒன்று, குறைந்தபட்ச கட்டணம். நீங்கள் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கட்டணத்தை வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது விமான கட்டணம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நடுத்தர மக்களுக்கான அஃபோர்டபிலிட்டி இதில் ஜாஸ்தி இருக்கும். இரண்டாவது, வெயிட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் வந்து அதிகமாக இதில் வந்து பர்மிட் பண்ணுறோம். நிச்சயமாக ஏர்லைன்ஸில் விமான போக்குவரத்தில் அது உங்களுக்கு இன்னும் வாய்ப்புகள் இல்லை. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விமானத்தில் பயணம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் இலகுவாக இருக்கிற விஷயந்தாங்க. நமக்கு வந்து இன்றைக்கி நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறது ஈஸியாக இருக்குது இன்றைக்கி. அது இந்த மாதிரி ஒரு கப்பல் போக்குவரத்துங்கிறது இந்தியாவுக்கும் சரி இலங்கைக்கும் சரி இது ஒன்று தான் இருக்குங்க. ஏன்னா இரண்டு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே இன்டர்நேஷ்னல் சர்வீசஸ் வந்து இதுதான். ஸோ அதனால் விமான போக்குவரத்து தொடர்ந்து பண்ணக்கூடிய பயணிகளுக்கு ஒரு மாற்று போக்குவரத்துக்கு ஒரு க ஒரு கடலில் வந்து ஒரு நாலு மணி நேரம் பயணம் பண் பயணம் பண்ணுறதுங்கிறது அது ஒரு ஒரு குஷியாக தான் உங்களுக்கு இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம், சந்தோஷத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறோம்.